இல்லை ஆண்டி, நான் செஞ்ச தப்புக்கு அவ தான் என்னை மன்னிக்கணும். Sorry Priya, I'm extremely sorry. உன் முகத்தை நேருக்கு நேராக பார்க்கறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்கு. எந்த அக்ரிமெண்ட்டை காமிச்சு உனக்கு அனுப்புனோ இப்போ அதே அக்ரிமெண்ட்டை நான் கிழிச்சிடுறேன்.
மனசு துண்டு துண்டா உடைச்சிட்டு இப்ப இந்த வேல்யூ இல்லாத அக்ரிமெண்ட் பேப்பரை எதுக்காக கிழிச்சிட்டு இருக்கீங்க?
பிரியா, அக்ரிமெண்ட் போட்டது எவ்வளோ முட்டாள்தனமான ஒரு காரியம்னு நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். நடந்ததெல்லாம் மனசில் வச்சுக்காம வா பிரியா, வீட்டுக்கு போகலாம்.
நீங்க கூப்பிட்டப்பெல்லாம் வரத்துக்கும் வேண்டாம் போயிடுன்னு சொன்ன உடனே போறதுக்கும் நான் ஒண்ணும் ப்ராஸ்டிடியூட் கிடையாது.
ஏய், என்ன பேச்சுடி பேசுற?
நீ இல்ல தலையிடாதம்மா. செல்ஃப் ரெஸ்பெக்ட்ங்கிறது அவருக்கு மட்டும் இல்ல, நமக்கும் இருக்கு. ஃபீலிங்ஸ்ங்கிறது அவருக்கு மட்டும் இல்ல, நமக்கும் இருக்கு. ஒரு வருஷ வாழ்க்கையில நான் அவருக்கு நல்லா சமைச்சு போடுறவளா தெரிஞ்சிருக்கேன், நல்லா ஃப்ரெண்டா தெரிஞ்சிருக்கேன், நல்லா சர்வீஸ் பண்றவளா தெரிஞ்சிருக்கேன். ஆனா ஒரு நிமிஷம் கூட வைஃபா நினைச்சு பாக்குற அளவுக்கு நடந்துக்கலன்னு சொல்லி திருப்பி அனுப்புனாரு. இப்ப எந்த நினைப்போட இங்க வந்திருக்காருன்னு தெரியல. என் லைஃப்ல மேரேஜ்ங்கிறது ஒரு ஜாப் மாதிரி தான். ஒரு வருஷம் வைஃபா ஒர்க் பண்ண, இப்ப மறுபடியும் அந்த ஜாபை என்னால கண்டினியூ பண்ண முடியாது.
இனிமே நான் என்ன சொன்னாலும் நீ நம்ப போறதில்ல. வேணா ஒன்று பண்ணலாமா? இனிமே எந்த காரணத்துக்காகவும் நான் உன்னை வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேன்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கலாமா?
இதான் இன்னும் நீங்க திருந்தவே இல்லைங்கிறதுக்கு இது ஒண்ணே போதும். அக்ரிமெண்ட் போடுற புத்தி உங்க ஆயுசுக்கு உங்களை விட்டு போகாது.
ஆண்டி, நான் என்ன சொன்னாலும் என்னை புரிஞ்சிக்க மாட்டேன்றா. நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கோங்க. அம்மா இல்லாதவங்களுக்கு வைஃப் தான் அம்மாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ப்ளீஸ் ஆண்டி, கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க ஆண்டி.
பிரியா, மாப்பிள்ளை தான் இவ்வளவு தூரம் சொல்றாருல.
அம்மா, என் மனசுக்குள்ள இருக்கிற ரணம் தெரியாம, என் காயத்தோட வலி தெரியாம பேசாத. நான் இங்க இருக்கிறது உனக்கு பாரமா இருந்தா சொல்லு, யாருக்கும் சொல்லாம நான் எங்கேயாவது போயிடுறேன்.
இல்லை பிரியா, இனிமேல் நான் உன்னை தொல்லை பண்ண மாட்டேன். நான் உன்னையும் உன் கேரக்டரையும் லேட்டாக புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நீ என்னை புரிஞ்சுக்குவ. அதுக்கு எவ்வளோ டைம் ஆனாலும் நான் வெயிட் பண்ணுவேன். I love you Priya.